பழி ஒரு இடம், பாவம் ஒரு இடம்னு சொல்லுவாங்க. அது திருப்பூர்ல பள்ளிக்கூட ஹெட்மாஸ்டரை பலி வாங்குற அளவுக்கு போயிருக்கிறது தான் பெரும் சோகம். பள்ளிக்கூடத்துக்கு வந்த பையன் பைக்குள்ள கஞ்சா வச்சிருந்தானா, பார்த்து கண்டுபிடிச்ச ஹெட்மாஸ்டர் அதை எடுத்து கொளுத்தினாராம். மறுபடியும் இப்படி பண்ண மாட்டேன்னு மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்கினாராம். ஆனா அவரே ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டதா குற்றவாளி மாதிரி கை நீட்டுது இந்த சமூகம். பிடிச்ச கஞ்சாவோட பையனை கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல நிறுத்த வேண்டியதுதானேன்னு கேக்குது பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன். பள்ளியோட நல்ல பேரையும் மாணவனுடைய எதிர்காலத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் எடுத்த இந்த முடிவுக்கு இப்படி ஒரு அவதூறா அப்படின்னு கலங்கி நிக்கிறாரு ஹெட்மாஸ்டர். எடுத்தாரு, எரிச்சாரு, மறைச்சாரு. ஆனா மீடியா அவர் என்ன விட்ட பாடு இல்லையே. கசிஞ்சு வந்த நியூஸுக்கே இப்படி ஒரு கலாட்டானா பையனை பிடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்திருந்தா என்னவாயிருக்கும்? கஞ்சா வித்த பதினாறு வயசு பொண்ணு பிடிக்குது கோவை போலீஸ். அவளும் தன்னிலை மறந்து பேசும்போதே அவருடைய வாக்குமூலத்தை வீடியோல பதிவு பண்ணுது. என்ன ஆச்சு? அந்த வீடியோ இன்னைக்கு வைரல் ஆச்சு. பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க சிறுவர் சிறுமியர் எந்த குற்றத்துல சிக்கினாலும் அவங்களுடைய அடையாளத்தை பொது வெளியில காட்டக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பாமரனுக்கும் தெரிந்த சட்டம். ஆனா போலீஸ் ஸ்டேஷன்லயே பதிவான அந்த வாக்குமூலம் தான் இன்னைக்கு அம்பலத்துல ஏறி அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அந்த பொண்ணு. நெல்லையில கூட்டமா உட்கார்ந்து குடிக்கிறாங்க மாணவிகள். அதே பள்ளிக்கூடத்துல தான் யாரோ அந்த வீடியோவை பதிவு பண்ணிருக்காங்க. சீனியர் மாணவிகள் குடிக்கிறாங்க, ஜூனியர் மாணவிகள் சிரிக்கிறாங்க. தில்லு காட்டுறதுக்காக, த்ரில்லு கூட்டுறதுக்காக விளையாட்ட ஆரம்பிக்கிற போதை பழக்கம் தான் மொத்தமா கொண்டு போய் படுகொலியில தள்ளுது அப்படின்றது இன்றைய இளைஞர்களுக்கு புரியறதே இல்லை. பெற்றோர்ல பல வகை உண்டுங்க. ஒருவேளை சோத்துக்காக வேலைக்கு போறவங்க, வீட்டு இஎம்ஐ கட்டுறதுக்காக வேலைக்கு போறவங்க, ஆடம்பர வாழ்க்கை வாழணும்னு சொல்லி வேலைக்கு போறவங்க. வகைதான் மூணே தவிர பிள்ளைகளை கவனிக்காம விடுற கொடுமையினால ஏற்படுற விளைவு ஒண்ணுதான். அடிக்கிற கஞ்சாவோ குடிக்கிற மதுவோ புள்ளைக்குள்ள பூந்து ஆட்டி படைக்குதுன்னு பார்த்த ஒரு பார்வையிலேயே கண்டுபிடிக்கிறவங்க தான் ஒரு சரியான பெற்றோர். கொற்ற மழையில லிப்ட் கொடுத்தவன் ஒருத்தன் கார்ல ஏறி கெட்டு போறா ஒரு பொண்ணு தன்னையும் அறியாம தனக்கு நடந்த தப்ப திரும்பி வந்து தாய்கிட்ட சொல்றா. குற்றம் செஞ்சவனை தேடி போய் கண்டிக்கிறதுக்கோ காவல் நிலையத்துல புகார் கொடுத்து அவனை தண்டிக்கிறதுக்கோ வழியே இல்லாத ஒரு ஏழை தாய் அவ. நடந்தது நம்மோடு போகட்டண்டி கண்ணி, நமக்கு வேற கதி இல்ல அப்படின்னு கொதிக்கிற தண்ணியை அந்த குழந்தையுடைய தலைமையில ஊத்தி அக்னி பிரவேசம் பண்றா அந்த தாய். இதோட எல்லாம் நீ மறந்துரு, மறுபடியும் நீ புனிதமாயிட்டன்னு அந்த தாய் சொல்றதா முடியும் ஜெயகாந்தனுடைய கதை. அந்த காலத்துக்கு அது புரட்சி கதை, இந்த காலத்துல இருக்கவங்களுக்கு அது பத்தாம் பசலி கதை. பைக்குள்ள கஞ்சாவை பிடிச்சதுமே எடுத்து எரிச்ச அந்த ஹெட்மாஸ்டர் தான் அந்த தாய். கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இந்த சமுதாயத்துல போதை உலவரத்துக்கு யார் காரணமோ அவங்க தான் காருக்குள்ள பெண்ணை கெடுத்த கொடியவன். ஆளும் அரசாங்கமே கூட அந்த ஹெட்மாஸ்டரா தன்னை நினைச்சுக்கலாம். ஊருக்கு ஊரு, தெருவுக்கு தெரு, வீட்டுக்கு வீடுன்னு போதையோட ஆதிக்கத்தை தடுக்க முடியலையேன்ற வருத்தத்துல கூட இருக்கலாம். ஆனா கவனிக்காம விடுற பெற்றோருடனும் கவனிச்சு மறைச்சு எரிக்கிற ஹெட்மாஸ்டருடனும் அரசாங்கம் தன்னை ஒப்பிட்டுக்க முடியுமா? முள்ள முள்ளாலதான் எடுக்க முடியும். போதையை உள்ள நுழைய விட்ட அரசாங்கத்தால தான் அதை தடுக்க முடியும். ஒப்புக்கிட்டா கேவலம், எதிர்கட்சிகள் எகிரி தள்ளும்னு நிலைமையோட தீவிரத்தை முழு மனதோட ஏத்துக்கிறதுக்கு தயங்கவே கூடாது. லேப்டாப், நிதியுதவி, சைக்கிள் இது எல்லாமே ஒரு அழகான கட்டிடம் கட்டுறதுக்கான வேலை. போதைக்கு எதிரான போரை தீவிரமா நடத்தாம அதை அமுக்கி மறைக்க பாக்குறது அது அந்த கட்டிடத்துக்கே குண்டு வைக்கிற வேலை. ஆள்வோர் தான் முடிவு பண்ணணும், கட்ட போறீங்களா இடிக்க போறீங்களா?